தமிழகத்தில் மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடங்கப்படுமா என கேள்வி எழுந்துள்ள நிலையில் இன்று அது தொடர்பாக முக்கிய அறிவிப்பை மத்திய முன்னாள் அமைச்சர் ஜி கே வாசன் வெளியிடவுள்ளார். நேற்று கோவை சென்ற ஜி கே வாசன் காமராஜர், மூப்பனார் உள்ளிட்ட மறைந்த காங்கிரஸ் தலைவர்கள் வழியில் செயல்படுவோம் எனவும் தமிழக மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் வருங்காலத்தில் தங்களின் பணி அமையும் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் அமைப்பது குறித்து சென்னையில் இன்று முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் கூறியிருந்தார். இதற்காக தனியார் ஹோட்டல் ஒன்றில் ஜி கே வாசன் தரப்பில் செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி துவக்கப்படுமா என்பது குறித்து சந்திப்பின் போது தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தமிழக மாணவர் காங்கிரஸ் தலைவர் சுனில் ராஜா தலைமையில் முப்பதிற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் காங்கிரசிலிருந்து விலகியுள்ளதாகவும் அவர்கள் தங்கள் ராஜினாமா கடிதத்தை டெல்லியில் உள்ள தங்களது தலைமைக்கு அனுப்பியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நாமக்கல்லில் ஜி கே வாசன் ஆதரவாளர்கள் காங்கிரஸ் கொடியை அகற்றிவிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கொடியை ஏற்றியுள்ளனர். காங்கிரசிலிருந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் விடுதலையாகியுள்ளதாக நாமக்கல் மாவட்ட பொருளாளர் மணியன் தெரிவித்தார்.
அகில இந்திய காங்கிரஸை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரர்களை ஒரு பொருட்டாகவே அவர்கள் மதித்ததில்லை. அவர்களுடைய எண்ணமெல்லாம் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர எங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய செயல்கள் அமையவில்லை. ஆதலினாலே மனப்புழுக்கத்தோடு இருந்து கொண்டிருந்த இந்த இயக்கத்திலே இருந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு அந்த மனப்புழுக்கமெல்லாம் கலைந்து இன்றைக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டிலே நிலைமைகள் மாறியிருக்கின்றன. இன்றைக்கு மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அவர்களுடைய தலைமையிலே உருவாகும் என்று சொன்னால் லட்சோப லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.